அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, தை மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஒன் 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 அப்படிங்கிற அற்புத எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த எண்ணினுடைய அற்புதம் வந்து தெரியும். ஏன்னா இந்த எண் சேர்க்கை வரக்கூடிய நாளில் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான சொல்யூஷன் ஈஸியாகவே வந்து கிடச்சிரும். அதாவது இப்போ ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறீங்கங்கும்போது இந்த நாளில் சில law of attraction method follow பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பண கஷ்டம் தீர்வதற்கான வழி வந்து கிடைக்கும். அதே போல் வேறு ஏதாவது ஒரு முன்னேற்றம், அதாவது இந்த ஸ்டேஜிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது வந்து நமக்கு பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த ஒன் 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 சேர்க்கை இந்த நாளில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி இருபத்தெட்டு, என்னுடைய கூட்டுத்தொகை நமக்கு பத்துன்னு வரும். இதில் நம்ம அந்த ஒன்றை எடுத்துக்கணும். அதே போல் ஜனவரி மாதங்கிறது ஒன்றாவது மாதம், அதனால் இங்கே ஒரு ஒன்று வருது. அடுத்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம், என்னுடைய கூட்டுத்தொகை நமக்கு பத்து. இங்கேயே வந்து அந்த சைஃபரை விட்டுட்டு வாங்கும்போது ஒன் ஒன் ஒன்னு வருது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்று நமக்கு மதியத்துக்கு மேலே ஏகாதசி திதியும் வந்து வருது. இந்த ஏகாதசி திதிங்கிறதே பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. அப்போ இங்கேயே ஹைலைட்டடாக அந்த ஒன் ஒன் அப்படிங்கிறத இருக்குது. ஏற்கனவே இந்த சேர்க்கை இந்த நாளில் இருக்கிறதுனால காலையில் பதினோரு மணி பதினோரு நிமிஷம் அல்லது மதியம் வரக்கூடிய ஒரு மணி பதினோரு நிமிஷம் அல்லது இரவு வரக்கூடிய பதினோரு மணி பதினோரு நிமிஷம், இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் பதினோரு முறை சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையே மேஜிக் போட்ட மாதிரி மாறும் என்பது குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலையில் பதினொன்று பதினொன்றுங்கிறது முடிஞ்சிருக்கும். ஆனால் மதியம் வரக்கூடிய நேரமும் இரவு வரக்கூடிய நேரமும் மீதி இருக்குது இல்லையா? அந்த ரெண்டு நேரத்தில் கூட நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் அந்த வார்த்தையை வந்து சொல்லிக்கலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பதிவு எதற்கானதுன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி இந்த நாளை பயன்படுத்திக்கணும் என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். நான் காலையில் சொன்ன அந்த மெத்தடை செஞ்சுட்டு இதையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு வந்து பெருசாக டைம் எல்லாம் இல்லை. நைட்டு பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ கலர் அல்லது ரெட் கலர், அதாவது நீலம் அல்லது சிவப்பில் இங்க் வர மாதிரி பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடவும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு இன்டென்ஷனை மட்டும் செட் பண்ணிக்கோங்க. என்ன பிரச்சனை வந்து சீக்கிரமாக உங்களுக்கு தீரணும், எதில் வந்துட்டு சீக்கிரமாக முன்னேற்றம் அடையணும். இப்போது வேலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னா அடுத்த நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கணும், இதுதான் உங்களுடைய தாட்டாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு எமர்ஜென்சியான பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்கீங்க. இப்போ அந்த பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய தாட்டாக வந்து இருக்கணும். இப்படி ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு வடக்கு அல்லது கிழக்கு, ஈஸ்ட் அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது இல்லையா, இடது கை, இல்லை இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது பாருங்கள், இந்த இடத்த நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போது இங்கே லைட்டாக வந்து சூடாகும். இந்த சூடு கம்பல்சரி வேணும் நமக்கு, சரிங்களா? இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இங்கே பெருசாக வந்துட்டு ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அளவில்லாத பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, நினச்ச காரியத்தையும் நடத்தி தரக்கூடியது. இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இதில் இந்த ரெண்டு பகுதி இருக்குது இல்லையா, இதில் ஒன்றில் ஒன் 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 அப்படிங்கிற நம்பர் வந்து எழுதிக்கோங்க. இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து உங்களுடைய விருப்பத்தை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணமா வேலையா எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கப்புறமா இந்த இடத்த வந்து பதினோரு முறை வந்து டேப் பண்ணுங்கள். அதாவது இப்போ லெஃப்ட் ஹேண்டில் எழுதியிருக்கீங்க, ரைட் ஹேண்டினுடைய அந்த ஆள்காட்டி விரல் பயன்படுத்தி பதினோரு முறை வந்து அந்த இடத்த நீங்கள் தட்டுங்க. அப்படி தட்டும்போது இந்த அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து தட்டணும். அதாவது நீங்கள் ஒரு வார்த்தையில் எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை வந்து நடந்துட்ட மாதிரி பதினோரு முறை சொல்லுங்கள். இப்போ பணம்னு எழுதுனவங்க எவ்வளோ லட்சம் பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை வந்து சால்வ் ஆகுமோ அது கிடைச்சிட்ட மாதிரி சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பத்து லட்சங்கும்போது பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது. இதை நீங்கள் பதினோரு முறை சொல்லுங்கள். வேலைக்காக எழுதியிருந்தீங்கங்கும்போது நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, இப்படியே வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு பதினோரு முறை வந்து தட்டுங்க. அப்படியே சொல்லி முடித்த பிறகு கண்களை மூடி விசுவலைஸ் பண்ணுங்கள். பத்து லட்சம் உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க, நல்ல வேலை கிடச்சிருச்சு, அங்கே நீங்கள் ஜாலியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ தாராளமாக போய் பாருங்கள். இந்த நாள் முழுக்க இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுன்னா திரும்ப ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. எப்பப்போ வேலை இதை பார்க்க முடியுமோ அப்பப்போ வேலை பாருங்கள். அப்பப்போவெல்லாம் அந்த அஃபர்மேஷன் சொன்னோம் இல்லையா, அதை வந்துட்டு மறுபடியும் நீங்கள் மனசுக்குள்ளாரையாவது சொல்லுங்கள், நடக்கிற மாதிரி விசுவலைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் பிரபஞ்சமானது உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் முழு நம்பிக்கையோட இந்த எளிமையான மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.